சீமானை மிரட்டிய சாதியவாதிகள் நான் வருவேண்டா என்று பதிலடி கொடுத்த சீமான் எனும் தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். தற்போது அண்ணன் சீமான் அவர்கள் பேசிய ஒரு ஆடியோ ஒன்று வைரலாகப்பட்டிருக்கு. அந்த ஆடியோவில் வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் சீமான் அவர்களுக்கு சாதியவாதிகள் கொடுத்த அந்த மிரட்டலுக்கு எதிராக பதிலடி கொடுத்ததாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இந்த 2-3 தினங்களாக வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சி வந்து குறிப்பிட்ட ஒரு சமூகத்துக்கு, குறிப்பாக முத்துராமலிங்க தேவர் அவர்களை இழிவாக பேசிவிட்டார், தேவர் இனத்தையே வந்து பார்த்திங்கன்னா அவமதித்து விட்டார்கள் அப்படின்னாங்க. அப்படி என்ன அவமதிப்பாக அவர்கள் பேசிவிட்டார்கள்? இப்போ சிவகங்கையில் பேசின இந்த பேச்சு தான் வந்து இதற்கெல்லாம் முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் சாட்டை துரைமுருகன் அவர்களை இனத்துரோகின்னு பல காணொலிகள் வெளியிடுறாங்க. சீமான் அவர்களை தரக்குறைவாக பேசி பலரும் வந்து தனிப்பட்ட முறையில் காணொலிகளை வெளியிடுறாங்க. இது என்ன காரணம், எதனால் நிகழுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழர்களுடைய வரலாற்று உண்மை என்னவோ அதை தைரியமாக ஒரு தமிழர் பதிவு பண்ணுறாரு. ஆனால் அதை பதிவு பண்ண உடனே இவர்களுக்கு வந்து அந்த கோபம் வந்து விட்டது. இவ்வளவு வருடங்களாக இந்த திராவிடர்கள் அந்த சாதியை அப்படியே ஊக்குவித்து அதை வைத்துக்கொண்டே அப்படியே எப்படி வாக்குகளை வாங்கி கொண்டு அவர்களோடு எப்படி சொல்கிறது, நம்மளே ஆட்சியில் இருக்கணும், அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருக்காங்களோ, அந்த விஷயத்தை கடந்து நீயும் நானும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் தேசியம் பேசக்கூடிய தமிழர்கள் சொன்ன உடனே இவர்களுக்கு கோபம் வந்துவிட்டது. இதனால் அண்ணன் சீமான் அவர்களை வந்து பார்த்திங்கன்னா, நீ பசும்பொன்னுக்கு வரக்கூடாது, ஒவ்வொரு முறையும் இங்கே வந்து நீ மாலை போட விடும்போது உனக்கு பர்மிஷன் கொடுத்தா தான் பிரச்சனை ஆயிடுச்சு, இனிமேல் நீங்கள் காலே வைக்க முடியாத அளவுக்கு நாங்கள் பல வேலைகளை செய்வோம், பார்த்துக்குங்க அப்படின்னு தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருத்தவங்களும் பகிரங்க மிரட்டல் வீடியோவோடு வெளியிடுறாங்க. ஆடியோக்கள் கூட கிடையாது, வீடியோவோடு வெளியிடுறாங்க. இதை பார்க்கும்போதே ரொம்ப மோசமாக இருக்குது. எப்படி இந்த மனநிலை வந்து இன்னமும் 2024 இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியல. அது மட்டும் இல்லாமல் தமிழனாக ஓர்மையாக இருக்கணும் அப்படிங்கிறத புரிந்து கொள்ளாமல் இன்னும் இதே சாதிய ஆணவத்தோடு திமிரோடு தெரிந்து கொண்டிருந்தால் எப்பொழுதும் திராவிடம்தான் நம்மை ஆழ்வான், நீங்கள் எப்பவும் போல ஆரிய அடிவருடிகளாகத்தான் இருப்பீர்கள் அப்படிங்கிறத நீங்களே ஒத்துக்கிறீங்கன்னு இதில் புரியுது. அண்ணன் சீமான் அவர்கள் பேசிய அந்த ஆடியோவை வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற அந்த நம்மளுடைய வாட்ஸ்அப் செய்திகளில் இணைந்தீங்க அப்படின்னா அந்த சேனலில் நான் பதிவு பண்ணியிருக்கேன், அதில் கேளுங்க. அண்ணன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் தைரியமாக நான் வரேன், அது ஒன்றும் உனக்கு பட்டா போட்டு கொடுத்த இடம் இல்லை அப்படின்னு சொல்லிலாம் பேசியிருக்காரு. இது குறித்து உங்களது பார்வைகளை பின்னோட்டத்தில் பதிவிட்டுடுங்க. உண்மையாகவே சீமான் அவர்கள் இந்த குறிப்பிட்ட இனத்திற்கு, அதாவது குறிப்பிட்ட சாதியினருக்கு எதிராக பேசினாரா? அவர் அவர்களுக்கு எதிரானவர் தானா? அதிகமாக நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய அந்த இனத்தை சார்ந்தவர்களை உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணும் அப்படிங்கிறது நான் எதிர்பார்க்கிறது.